ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்னு நம்புறவங்கெல்லாம் நல்ல கரங்களை உயர்த்தி நல்ல வாய் திறந்து ஒரு அல்லேலூயா சொல்லிருங்க பார்க்கலாம். அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். ஆகவே இந்த நாளிலே நான் உங்களை மறுபடியும் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கலாமா?
மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதின்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆமென். ஹல்லேலூயா. இந்த 20ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான அதிகாரம். யாத்திராகம புத்தகத்தில் 20ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான அதிகாரம். அந்த முக்கியமான அதிகாரம்னு சொன்னால் ஆண்டவரை நம்ம எப்படி ஆராதிக்கணும், கட்டளைகள் 10 கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்த பகுதி. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் 10 கட்டளையை கொடுத்துட்டு இப்ப சொல்றாரு, நீங்க மண்ணினால எனக்கு என்ன பண்ணுங்க, பலிபிடத்தை உண்டு பண்ணுங்க. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். மண்ணினாலே பலிபிடத்தை உண்டு பண்ணி என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆடுகளையும் மாடுகளையும் என்ன பண்ணுங்க, சர்வாங்க தகன பலியாகவும் அப்புறம் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். முதலாவது என்ன பலி? சர்வாங்க தகன பலி. இரண்டாவது என்ன பலி? சமாதான பலி. அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த சர்வாங்க தகன பலியையும் இந்த ரெண்டு பலி பல பலிகளை சொல்லப்பட்டிருக்குது பைபிளில். ஆனால் இந்த ரெண்டு பலியை கர்த்தர் மிக முக்கியமாக சொல்றாரு. என்னன்னா, முதலாவது சர்வாங்க தகன பலி, இரண்டாவது சமாதான பலி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவ ஜனமே, நான் யோசித்தேன், நான் இப்படி இரவெல்லாம் இந்த வசனத்தை தியானம் பண்ணிட்டு இருந்தேன். காலையில் 3:15 மணிக்கு எழும்பி நான் இந்த வசனத்தை தியானம் பண்ண ஆரம்பித்தேன். காலையில் அப் டு 6:30 வரைக்கும் இதே வசனத்தை, ஒரு வசனத்தை உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ அந்த மண்ணு யாரு? நீயும் நானும் தான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மண்ணில் கட்டப்படுகிற அந்த பலிப்பீடம், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பலிப்பீடத்தில் இந்த உதடுகளின் காளைகளாகிய பலி செலுத்துவதற்கு முன்பாக இந்த பலிப்பீடத்தில் என்ன இருக்கணும் தெரியுமா? இந்த பலிப்பீடத்தில் என்ன பலி செலுத்தணும் தெரியுமா? முதலாவது சர்வ அங்கத்தையும் ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.
நீ துதி எடுக்கிறதுக்கு முன்னால ஒரு பலி செலுத்துறோம். என்ன பலி தெரியுமா? என் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் என் ஆண்டவருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சர்வ ஆங்க தகன பலியும், இரண்டாவது சமாதான பலி. என்ன பலி? எல்லாரும் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, சர்வாங்க தகன பலி. ரெண்டாவது சமாதான பலி. ஆமென். இது ரெண்டும் எதை குறிக்குதுன்னா, உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் உன் தேவனிடத்துல என்ன கூறணுமா? அன்பு கூறணும். இதுதான் சர்வாங்க தகன பலி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. முழு ஆவியோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் கர்த்தரிடத்துல என்ன பண்ணணுமா? அன்பு செலுத்தணுமா. அதுதான் என்னதுங்க? சர்வாங்க தகன பலி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆவியோடும் ஆண்டவரிடத்துல அன்பு செலுத்துகிற பலிதான் சர்வாங்க தகன பலி. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல அல்லேலூயா, சொல்ல அல்லேலூயா. ரெண்டாவது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறது தான் சமாதான பலி. ஆமென் சொல்லுங்களேன். ஆமாவா இல்லையா? நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், ஆண்டவர் அத்தனை பலியை சொல்லி இருக்கிறாரு, அது எல்லாத்தையும் விட்டுட்டு ரெண்டே ரெண்டு பலியை மாத்திரம் என்ன சொல்றாரு? சர்வாங்க தகன பலிகளையும் அப்புறம் என்ன பண்ணு, சமாதான பலியை எனக்கு செலுத்துவாயாகன்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாட்டில் வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, 10 கற்பனையை ரெண்டே கற்பனையாக்கிட்டார். என்ன கற்பனை? முதலாவது, உன் தேவனிடத்துல முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. ரெண்டாவது, அதற்கு ஒப்பனையான கற்பனை, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா. நம்ம நல்லா ஆராதிக்கிறோம், நல்லா தோத்திரம் பண்றோம், நல்லா காணிக்கை கொடுக்கிறோம், நல்லா அபிஷேகத்துல கூட நிரம்புறோம். சமாதானம் இருக்கா? நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கூட, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள கூட கசப்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நம்ம அக்கம் பக்கத்துல சமாதானமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நம்ம சபையில மற்றவங்களோடு கூட சமாதானமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? அல்லேலூயா. புரிஞ்சவங்க மாத்திர கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ரெண்டு பலி ரொம்ப முக்கியமான பலி. என்ன பலி? ஒன்னு, சர்வ அங்கத்தையும் தகன பலியாக ஒப்பு கொடுப்பது. இரண்டாவது, இந்த மண்பாண்டத்துல, இந்த மண்ணான சரீரத்துல தேவன் விரும்புகிற ரெண்டு பலிகள் உண்டு. முதலாவது சர்வாங்க தகன பலியாகிய முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் ஆண்டவரை ஆராதிக்கிற அனுபவம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, ஒருவர் மேல கூட கசப்பு இல்லாமல் வாழ்கிற அனுபவம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒருத்தன் வந்து கேட்கிறான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே ஒருத்தன் வந்து தப்பு செய்துட்டான், இப்போ நான் கேட்குறேன், அவன் மன்னிக்க, அவன் எத்தனை முறை மன்னிக்கணும்னு கேட்கிறேன், ஒரு நாளைக்கு எத்தனை முறை மன்னிக்கிறது அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, 7 70 முறை மன்னிக்கணும்ன்றார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா கவுண்ட்லெஸ். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு மனம் இருந்தா மன்னிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இந்த பக்தன் பாடுறாரு, பெர்க்மான் ஐயா பாடுறாரு, யார் மீதும் கசப்பு இல்லப்பா, எல்லோருக்காகவும் நன்றி சொல்லுவே, எதை குறித்தும் கவலை இல்லப்பா, எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுவேன். அப்படின்னா யார் மேல எனக்கு என்ன இல்லை. இதுதாங்க சமாதான பலி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு பலியும் இருந்துச்சுன்னா கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீ எந்த இடத்துல கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறியோ அந்த இடத்துக்கு நான் வந்துருவேன்னு சொல்லி வாக்கு பண்றாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிற ஆண்டவர். பக்கத்துல சொல்லுங்க, நீயும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவரை தேடி நீ போ தேவையில்லை, அவர் உன்னை தேடி வருகிற தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நீ கடவுளை தேடி போக தேவையில்லை, நீ இருக்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தை தேடி வருகிற தேவனாய் இருக்கிறார். உனக்கு இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். நீ எந்த இடத்துல இருந்தாலும் இன்னைக்கு அதை தான் சொல்லுது. என்னன்னு, நீ என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானமா இருந்தாலும் சரி, எந்த ஸ்தலமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நான் வந்து உன்னை என்ன பண்ணுவேன்? நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்துக்காக. ஷாபாலா ராதானா துடாராபா ஷிபா. அந்நிய பாஷையில கிருபை இருக்கிறவங்க ஒரு 2 நிமிஷம் நல்ல அந்நிய பாஷையில நான் வந்து நீ இருக்கிற இடத்துக்கு நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அது எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அது எகிப்தா இருந்தாலும் பரவாயில்ல, அது செங்கடலா இருந்தாலும் பரவாயில்ல, அது யோர்தானா இருந்தாலும் பரவாயில்ல, அது எரிகோவா இருந்தாலும் பரவாயில்ல, அது வனாந்தரமா இருந்தாலும் பரவாயில்ல, அது கட்டப்பட்ட இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அது பலவிதமான சோதனைகள் நிறைந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறாரு? நான் வந்து உங்களை என்ன பண்ண போறேன்? அதுக்கு முன்னால பலிபீடத்தை செப்பனிடணும். அதுக்கு முன்னால இந்த மண் பாத்திரத்தை என்ன பண்ணணும்? பலிபீடத்தை கட்டணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பலிபீடத்தை கட்டி அதுல என்ன இருக்கணும்? முழு இருதயத்தோடு ஆண்டவரை துதிக்கிற துதியே. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். சர்வாங்க தகன பலி. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஆமேன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆராதனை அல்ல, ஏதோ பாஸ்டிங் பிரேயர் அப்போ மாத்திரம் ஆராதனை இல்ல, ஏதோ ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வரும்போது மாத்திரம் ஆராதனை இல்ல. யாரு பார்த்தாலும் பார்க்காகட்டியோ நான் ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருப்பேன். யார் என்ன நினைச்சாலும் நினைக்காகட்டியோ என் சரீரம், என் ஆவி, என் ஆத்துமா ஆண்டவரை தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். யார் என்ன கனம் பண்ணாலும் கனம் பண்ணி போவாகட்டியும் பரவாயில்ல, கர்த்தரை நான் துதிச்சுக்கிட்டே இருப்பேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். சொல்லிடலாமா? துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. சொல்லுங்க, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். தாவீது சொல்லுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி. சொல்லுங்க, அவர் துதி. பக்கத்துல சொல்லுங்க, நல்லா இருந்தாலும் கெட்டு போனாலும் வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் சோதனைகள் பல வந்தாலும் ஜெயம் எடுத்தாலும் ஜெயம் எடுக்காம போனாலும் நான் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருப்பேன். எந்த வனாந்தரத்திலையும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருப்பேன். சிங்கம் வந்தாலும் கர்த்தரை துதிச்சுட்டே இருப்பேன். கரடி வந்தாலும் கர்த்தரை துதிச்சுட்டே இருப்பேன். கோலியாத் வந்தாலும் கர்த்தரை துதிச்சுட்டே இருப்பேன். பெலிஸ்தியர் வந்தாலும் கர்த்தரை துதிச்சுட்டே இருப்பேன். எத்தனை பேர் யார் எனக்கு விரோதமா, என்னுடைய சொந்த என்னுடைய சகோதரன் எனக்கு விரோதமா எழும்பினாலோ, சவுல் எனக்கு விரோதமா எழும்பினாலோ கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருப்பேன். காரணம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதிய வாயில இருக்க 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 ஜெயம் அவர்களுடையது அல்ல, ஜெயம் என்னுடையது. துதிக்க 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 கர்த்தர் வந்து என்னை ஆசீர்வதிக்கிறார். விசுவாசிக்க எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? சீக்ரெட் அவ்வளவுதாங்க. துதிக்கிறவர்களுடைய எல்லைகள் விருத்தி அடையும், துதிக்கிறவருடைய வாழ்க்கை விருத்தி அடையும். ரோமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப எப்படி துதிக்கணும்? பலிபீடத்தை செப்பனிட்டு துதிக்கணும். ஆமென். சும்மா மாயமாலமா துதிக்க கூடாது. துதிக்க தெரியறதுனால துதிக்க கூடாது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது சொல்லுகிற, நீர் என் கோட்டை, நீர் என் தஞ்சம், நீர் என் அடைக்கலம், நீர் என் இரட்சணிய கொம்பு, நீரே என் உயர்ந்த அடைக்கலம். அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் என்ன பண்றது இல்ல, தாழ்ச்சி அடைவது இல்லை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் எதுக்கு பயப்பட மாட்டேன்? பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். நான் ஒன்னு சொல்றதை நீங்க கண்டிப்பா பக்கத்துல சொல்லி ஆகணும், அவங்க முகத்தை பார்த்து சொல்லி ஆகணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்குது, வாக்குத்தத்தம் ஒரு பக்கம் இருக்குது. ஆமென், அல்லேலூயா. சூழ்நிலை நமக்கு வாக்குத்தத்தத்துக்கு எதிரா இருக்கு. சூழ்நிலை எப்படி இருக்குது? வாக்குத்தத்தத்துக்கு எதிரா இருக்கு. வாக்குத்தத்தம் சொல்லுது, சூழ்நிலைக்கு எதிரா வாக்குத்தத்தம் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? வாக்குத்தத்தத்துக்கு எதிராக சூழ்நிலை இருக்குது, சூழ்நிலைக்கு எதிராக என்ன இருக்குது? வாக்குத்தத்தம் இருக்குது. ரெண்டும் இப்ப போராடிட்டு இருக்குது. ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குது இப்போ? இந்த பக்கமா இந்த பக்கமா. சொல்றது உங்களுக்கு புரியுதா? வேத பக்கம், வேத வசனம் பக்கம் வேதம் வேலை செய்யுமா, சூழ்நிலை வேலை செய்யுமா? செய்யாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அல்லேலூயா. சூழ்நிலை வேலை செய்யுமா, வேதம் வேலை செய்யுமானா, நீ எதை வாயினால் அறிக்கை செய்றியோ அதுதான் வேலை செய்யும். நீ சூழ்நிலையை அறிக்கை செய்தால் சூழ்நிலை வேலை செய்யும், வேதத்தை அறிக்கை செய்தால் வேதம் வேலை செய்யும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? விளங்கணும் மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கடினமான சூழ்நிலையிலும் எதிர்மறையான சூழ்நிலையிலும் துக்கம் நிறைந்த சூழ்நிலையிலும் உன்னால முடியவே முடியாதுன்னு சொல்ற சூழ்நிலையிலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை கூப்பிடுற எந்த இடத்துக்கும் நான் வந்து உன்னை என்ன பண்ணுவேன் அப்படிதானே சொல்லி இருக்கிறாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா சொல்றேங்க, காலையில் இந்த வேத வசனத்தையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த வசனத்தை நான் சொல்லி சொல்லி என் வாழ்க்கைக்கு அந்நிய பாஷையில பேசி பேசி, ஆண்டவரே நீர் எங்க எங்க இருந்தாலும் என்னை வந்து நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பிளேஸ் முக்கியம் இல்லை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிளேஸ் முக்கியம் இல்லை. நீ சர்ச்சில் கூப்பிட்டாலும் வருவாரு, நீ வீட்டில் கூப்பிட்டாலும் வருவாரு, ஒருவேளை நீ ரோட்ல கூப்பிட்டாலும் வருவாரு, ஒருவேளை நீ பாத்ரூம்ல இருந்து கூப்பிட்டாலும் வருவாரு, நீ எந்த இடத்துல சிக்கல்ல இருந்தாலும் வருவாரு. இடம் முக்கியம் இல்ல, நீ தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ நம்ம எப்படிப்பட்ட இருதயத்தோடு நாம் உண்மையாகவே சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் உண்மையா ஆண்டவருக்கு செலுத்தினது உண்மையானால், நீ கர்த்தரை துதிக்கும் போதே, கர்த்தரை கீர்த்தனம் பண்ணும் போதே, கர்த்தரை கனம் பண்ணும் போதே, கர்த்தரை ஆராதிக்கும் போதே கர்த்தர் இறங்கி வந்துருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. இறங்கி வந்தவர் என்ன சொல்றாரு? எந்த இடமா இருந்தாலும் உங்களை என்ன பண்ணுவேன், நானே ஆசீர்வதிப்பேன். பாருங்க, இன்னைக்கு எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னாக்கா, பாலும் தேனும் நலமும் விசாலமான தேசத்துல உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் இறங்கினேன்னு கர்த்தர் சொன்னார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நான் அப்படியே வாகனத்தில் வரும்போது இதையும் இதையும் அப்படியே அப்படியே யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு செய்தி கொடுக்கணும், அங்கே ஒரு செய்தி கொடுக்கணும். சரி, இப்போ இதையும் அதையும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணிக்கிட்டே வந்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, நான் வந்து எந்த இடமா இருந்தாலும் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். இஸ்ரவேல் ஜனங்க 400 ஆண்டுகள் அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிறாங்க. கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வாசிங்க பார்க்கலாம். அந்த ஒரு வசனத்தை வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனத்தை வேகமா வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து,
அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனங்களுக்கு என் ஜனங்களின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர் இடுகிற பெருமூச்சை நான் கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன்.
ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு
அவர்களுடைய எகிப்தியரின் கைக்கும் விடுதலையாக்கவும்
விடுதலையாக்கவும், அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற
நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்சியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துல கொண்டு வந்து நிறுத்தும்படிக்கு நான் இறங்கினேன்.
நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் இறங்கி இருக்கிறார். எங்க இறங்கினாரு? எங்க இறங்கினாரு? அடிமை தன்னை வீட்டுல கர்த்தர் இறங்கினார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த இடத்துல அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினாலும் அவர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை ஐயா நான் இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டி இருக்கிறேன், அடிமைத்தனத்துல சிக்கி இருக்கிறேன், ஐயோ என்னை ஏதோ தவறான காரியத்தை நான் அடிமைப்படுத்தப்பட்டுட்டேன், ரகசிய பாவத்துல நான் ஈடுபட்டுட்டேன், என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியல, பாவ இன்பங்களுக்கு என்னை ஒப்பு கொடுத்துட்டேன், என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியல, மாம்ச இச்சைக்கு என்னை ஒப்பு கொடுத்துட்டேன், அதிலிருந்து என்னால் வெளியே வர முடியல, இந்த அடிமைத்தன காரியம் தொடர்ச்சியா என் வாழ்க்கையை அலகழித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? ஆண்டவர் எகிப்துக்கும் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவர் எங்கேயும் இறங்குவாரு, எகிப்திலும் இறங்குவார். நீ எந்த இடத்துல அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிறியோ அந்த இடத்துல கர்த்தர் இறங்கி வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எதிலிருந்து உன்னை விடுவிக்க? எகிப்திலிருந்து உன்னை விடுவிக்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்க, நீ உனக்கு வெளியே வரணும்னு ஆசை, நீ வெளியே வந்துடணும்னு ஆசை, ஆனாலும் தொடர்ச்சியாய் வர முடியாதபடி உன்னை கட்டி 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 நறுக்கி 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 நொறுக்கி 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 உன் மேல கொட்டு கொட்டு கொட்டுன்னு வச்சு உன்னை மீண்டும் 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 அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த பொல்லாத அடிமைத்தனத்தில் இருந்தும் கர்த்தராகிய தேவன் உன்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி கர்த்தநாமத்தை மகிமைப்படுத்த முடியுமா?
Praise the Lord, hallelujah. அப்ப எதுக்கு அவர் இறங்குறாரு? உன்னை ஆசீர்வதிக்க. எதுக்கு அவர் இறங்குறாரு? சொல்லு சொல்லு, எதுக்கு இறங்குறாரு சொல்லுங்க. உன்னை இந்த உலகம், அந்த பிசாசு உன்னை கொண்டு போய் அடிமையாக்கி உன் ஜீவனை எடுக்கணும், உன்னுடைய வாழ்க்கையை நீ வெறுக்கணும். இந்த வாழ்க்கை வந்துட்டு ஆண்டவர் படைச்சது ஈன பிறவி மாதிரி நீ யோசிக்கணும். ஐயோ இந்த பிறவி வந்தே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ யோசிக்கணும். இது சாத்தானுடைய தந்திரம். ஆனா இதே வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாக்கி தர வேண்டியது கர்த்தருடைய வேலை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்த ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் தான் இந்த வாழ்க்கையோ, இந்த வாழ்க்கை இல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே, ஐயோ என் வாழ்க்கையில ஒரு நிம்மதியும் இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு நன்மையை நான் பார்க்கலையே, என் வாழ்க்கையில எல்லாம் முடிந்து போனதே, என் வாழ்க்கையில ஒரு சுகத்தை நான் அனுபவிக்கலையே, என் வாழ்க்கை எல்லாம் போய்விட்டதே என்று சொல்லி ஒருவேளை நீ அங்கலாய்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கை கூனி குறுகி என் வாழ்க்கை முழுவதும் வீணாகவே போய்விட்டதே, யாருக்கோ ஒரு அடிமையான வாழ்க்கையாகவே போய்விட்டதே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், எந்த ஸ்தானமா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும் போது, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது கர்த்தர் இறங்கி வந்து உன்னை ஆசீர்வதிக்க இறங்கி வருகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? புரியுதுங்களாங்க? கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு என்ன பேசுறாருன்னு ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இதை விசுவாசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். வார்த்தையை நீங்க எவ்வளோ கேட்டாலும் உங்க வாயினால விசுவாசித்து அதை அறிக்கை செய்யாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில அந்த வார்த்தை வேலை செய்யாது. பக்கத்துல சொல்லுங்களேன், உங்க இருதயத்துல விசுவாசித்து உங்க வாயினால அறிக்கை செய்யாத வரைக்கும் உங்க வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில வேலை செய்யாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுங்க மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இருதயத்துல விசுவாசித்ததை என்ன பண்ணணுமா? வாயினால அறிக்கை செய்யணுமா? வாயினால என்ன பண்ணணுமா? அறிக்கை செய்யணுமா? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சூழ்நிலை தவறா இருக்கும்போது அது 100 முறை சொல்றோம். ஐயோ என்ன பண்ணுவோம் தெரியலையே, ஐயோ பயமாக்குது, ஐயோ என்ன ஆயிடுமோ தெரியலையே, என்ன ஆயிடுமோ தெரியலையே, பல முறை சொல்றோம்ல. கர்த்தருடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிற எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம்? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? விளங்குனவங்க மாத்திரம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நடந்துருமோ, எங்க வீட்டுல என்ன நடந்துருமோ, இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு என்ன நடந்துருமோ, இந்த போராட்டத்துக்கு என்ன நடந்துருமோ, எப்பவுமே பார்த்தா ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏக்கத்தோடு எப்ப பார்த்தாலும் நம்ம தவறானதையே நம்முடைய வாழ்க்கைக்கு நேரம் அறிக்கை செய்திருக்கிறோமே. சூழ்நிலை இப்படி பண்ணிடும், அப்படி பண்ணிடும், இதை பண்ணிடும், அதை பண்ணிடும், அவமானம் பண்ணிடும், நிந்தையை கொண்டு வந்துடும், இதையே நம்ம யோசிக்கிறோமே. கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே. கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், சகல வியாதிக்கு உன்னை நீக்கி உன்னை விடுவிப்பேன்னு சொல்லி பல வகையான வாக்குத்தத்தத்தை கொடுத்து நீ கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணும், வாய்க்கும்னு சொல்லி இருக்கிறாரே. அல்லேலூயா. சின்னவனை ஆயிரமாக சிறியவனை பலத்த ஜாதியுமாய் மாத்துவேன்னு சொன்னாரே. உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நீ சூழ்நிலையில் அறிக்கை செய்யறோமா?
வாக்குத்தத்தத்தை வாங்கி வாங்கி போடுறோம், நல்லது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். வாக்குத்தத்தத்தை வாங்கி வைக்கிறது நல்லது, அது துருப்பிடிக்காது, அது கெட்டு போகாது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மழை பூமிக்கு வந்தாவே அது வந்த நோக்கத்தை நிறைவேற்றுன்னு சொன்னா, உன் வாழ்க்கையில ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது நிறைவேறாம என்ன பண்ணாது, திரும்பவும் போகாது. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா நிறைவேறாம போகாது. ஆனா ஏன் அது காலதாமதம் ஆயினுக்குதுன்னா, இன்னும் அந்த வார்த்தையை நீ விசுவாசிக்கல. உன் உள்ள இருக்கு, அதை எடுத்து என்ன பண்ணு, இப்ப வாயினால சொல்லுங்க, நல்ல வாய் திறந்து சொல்லுங்க, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற. அதுதான் தாவீதை நீங்க உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஆச்சரியமா பார்ப்பேன் அவரை. ஆத்துமா எப்பெல்லாம் அவரை சோர்வுக்குள்ளாக்குதோ, சூழ்நிலை சரியில்லை, அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு சொல்லும் போதெல்லாம், அவரை பயமுறுத்தும் போதெல்லாம் சொல்வார், ஏய் என் ஆத்துமாவே, ஏன் எனக்குள் கலங்குகிறாய், ஏன் என்னில் திகைங்குகிறாய், என் தேவனை நோக்கி காத்திரு, அவரே என் முகத்துக்கு என்னவா இருக்கிறாரு, ரட்சிப்பா இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப அந்த பயம் வந்து அவரை நெருக்குதோ, எப்ப அவருக்கு சூழ்நிலை சாதகம் இல்லாம இருக்குதோ, அப்பொழுதெல்லாம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், கர்த்தரை எனக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லி விசுவாசத்தை அவர் அறிக்கை செய்ய ஆரம்பிப்பாரு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. வேதாகமத்துல எனக்கு அதிகமா பிடிச்ச ஒரு நபர்னா ஒரு தாவீது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னு கேட்டா சூழ்நிலை எதுவா இருந்தாலும் அவருடைய பலவீனத்தை பார்க்காதீங்க, அவருக்குள்ள இருந்த விசுவாசத்தை பாருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்ற சாட்சியை வாங்கிட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.